Happy morning. Manikandaprabu, OM NANTHI SITHAR, Dindigul மாவட்டம் கன்னிவாடி. இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எமக்கு இவ்வளவு தூரம் பெரும் ஆதரவும் சிறப்பாக உங்களுடைய ஆசியோடும் அனுதினமும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். அனைவருக்குமே எங்களுடைய நன்றி வணக்கங்கள். இந்த நேரத்திலே இறைவன் ஆசியோடு நல்லதே நடக்க வேண்டும். எங்களுடைய சித்தர்கள் பயணங்கள் சிறப்பாக இருக்கிறது. சென்ற முறை அந்த பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த யூடியூப்பிலே 88% தான் இருந்தது. இன்று பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் 86 என்று சொல்லி அவர்கள் எங்களுக்கு பெருமிதம் அடைய கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல ஃபேஸ்புக் என்று சொல்லக்கூடிய முகநூலிலும் மிக சிறப்பாக காணொலிகள் ரொம்ப அருமையாக இருக்கிறது என்று சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவர்களும் பெருமிதம் சொல்லிக்கொண்டு இன்ஸ்டாகிராமிலும் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகையாலே இது ஒரு நல்ல விஷயமாக கருதி எங்களுடைய இந்திய நாட்டின் சார்பாக தமிழன் என்ற முறையிலே இதை இன்னும் சிறப்பாக கொண்டு செல்ல வேண்டும், இன்னும் நல்ல கருத்துக்கள்லாம் கொண்டு போக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த 2-3 நாட்களாக யாம் ஸ்டோரி போட முடியவில்லை, 2 நாள் போடவில்லை. காரணம், அந்த நேரத்திலே கூட ஏன் 2 நாள் உங்களுடைய பதிவு வரவில்லை என்று எங்களுடைய வில்லேஜில் இருக்கும் கிராமத்தில் இருக்கும் பெண்கள் எல்லாம் அந்த தாயார்கள் 100 நாள் வேலை என்று சொல்லுவோம், அந்த வேலைக்கெல்லாம் சென்றுவிட்டு உங்களுடைய காணொளிகள் பார்த்துட்டு போனால் எங்களுக்கு நல்லதே நடக்குது என்று அந்த தாயார்கள் அந்த கணவன்மார்கள்லாம் சொல்கிறார்கள். ஆகையாலே எல்லோருக்குமே இது ஒரு நல் விஷயமாக கருதி நாட்டிலே நல்ல நல்ல விஷயங்கள் கொண்டு வர வேண்டும், குழந்தைகள்லாம் கல்வியில் சிறந்து வர வேண்டும், தாய் தந்தைக்கு நல்ல பிள்ளைகளாக நடக்க வேண்டும், உலகம் போற்றும்படி அந்த குழந்தைகள் வளர வேண்டும், எல்லோரும் இறைவன் ஒருவனே என்று சொல்லிக்கொண்டு இந்த நேரத்திலே பல அற்புதங்கள் இறைவன் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். யாமிடம் எந்த ஒரு மாய மந்திரம் வித்தைகள் இல்லை, அன்பு என்ற ஒரு மந்திரம் மட்டும்தான் இருக்கிறது. எமக்கு எல்லாம் ஒருவனே என்று தான் சொல்லுவேன். யாம் போன வாரம் திண்டுக்கல்லிலே ஒரு சர்ச்சிலே ப்ரேயர் செய்வதற்காக இயேசுவாகப்பட்டவர் நீ இந்த இதுக்குள்ளே உள்ளே வர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் உள்ளே என்னை பார்த்து விட்டு அனுமதிக்கவில்லை. ஆனாலும் அந்த அன்பு ரூபத்திலே அந்த மேலே யாம் உயரத்திலே கருடன் வட்டமிட்டது. சரி, அவர்கள் கூட்டம் ஜெபம் பண்ணும்போது நாம் வர முடியவில்லை. இருந்தாலும் அந்த அன்பு என்ற மனக்கோவிலிலே யாம் ஜெபம் செய்து மீண்டும் எங்களுடைய யாத்திரையை தொடங்கினோம். சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு நிகழ்வு. ஆகையாலே இறைவன் ஒருவனே என்று சொல்லிக்கொண்டு நல்லதே நடக்க வேண்டும்.
The happy morning Manikandaprabu. இந்த கண் கலங்குகிறது, அது அன்பின் சந்தோஷ துளிகள். The all channels all supporting the happy morning. Thank you, welcome.